இங்க ஒருத்தி சோப்பை பலகையில வச்சு ஒரே சைஸ்ல கட் பண்ணிட்டு இருக்கா. கட் பண்ண சோப்ல சென்டர்ல கத்தியால பாக்ஸ் மாதிரி பள்ளமாக்கி அதுல தங்கக்கட்டையை வச்சு ரெண்டு சோப்பையும் சேர்த்து கட் பண்ணது தெரியக்கூடாதுன்னு மெல்ட் பண்ணி ஜாயின் பண்றா. இப்படியே அவகிட்ட இருந்த எல்லா தங்க கட்டிகளையும் சோப்புல போட்டு மறைச்சு வச்சிடறா. அடுத்த நாள் அவளோட அண்ணி அவகிட்ட தங்க கட்டிங்க எல்லாம் எங்க வச்சிருக்கீங்கன்னு கேக்குறா. ஆனா அவ என்கிட்ட எந்த தங்க கட்டியும் இல்லைன்னு சொல்லிடுறா. அப்பதான் அவளும் புரிஞ்சுக்கிறா, இதுக்கப்புறம் தங்க கட்டியை நம்ம வச்சிருந்தா ஆபத்தாயிடும்னு அவ வீட்டு வேலைக்காரி கிட்ட இத பத்தி சொல்றா. நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் தங்க கட்டியை வெளியே எடுத்துட்டு போயிட்டு கண்டிப்பா நான் திரும்பி வருவேன்னு சொல்றான். தங்க கட்டியை வெளியே எடுத்துட்டு போறதுக்காக வேலைக்காரிய சொந்த ஊருக்கு போற மாதிரி வெளியே போறா. அவளும் வேலைக்காரிய ஊருக்கு அனுப்பி வைக்கிறதுக்காக கேட் வரைக்கும் போறா. கேட்டு கிட்ட வந்ததும் தங்க கட்டி வச்சிருந்த சோப்பு பெட்டிய வேலைக்காரி கிட்ட கொடுக்கும்போது அங்க இருந்த காவலாளி, நிறுத்துங்க, வீட்டுல இருந்து எந்த பொருளும் வெளியே போக கூடாதுன்னு கமாண்டர் ஸ்பெங்க் சொல்லிருக்காங்க. ஆக்சுவலா கமாண்டரோட ஒய்ஃப் தான் இவ. வேலைக்காரி அவகிட்ட தங்க கட்டி இருக்குன்னு இவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நீங்க உள்ள போங்கன்னு சொல்லிட்டு ஃபாஸ்டா கேட்டை க்ளோஸ் பண்ணிடுறா. அப்பதான் அவன் அண்ணன் பையன் டூப்போ அத்தையோட காதுல நான் இந்த தங்கக்கட்டியை வெளியே கொண்டு போறேன்னு சொல்றான். அவளுக்கு ஒன்னும் புரியல, எப்படி இவனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னு ஷாக் ஆயிடுறா. சரி, நம்ம டூப்போ கிட்ட தான் இந்த தங்கக்கட்டியை கொடுத்து விடணும், வேற வழியும் இல்ல. டூப்போவும் தைரியமா சோப்பு வச்சிருந்த பாக்ஸ எடுத்துட்டு வெளியே போறான். அங்கிருந்த காவலாளி அவனை ஃபுல்லா செக்அப் பண்றான். வெறும் சோப்பு மட்டும் தான் இருக்கு, ஒண்ணும் இல்லைன்னதும் அவனை போன்னு அனுப்பிடுறான். சரி போலான்னு பார்த்தா டூப்போட மாமா ஸ்பெங் கூப்பிடுறான். அதை பார்த்தா அவன் ஒய்ஃபும் பயந்து போயிடுறான். என்ன எடுத்துட்டு போற டூப்போ? மாமா டுடே சண்டே, இல்லாதவங்களுக்கு என்னால முடிஞ்ச ஹெல்ப் பண்ணலான்னு துணி துவைக்கிறதுக்காக சோப்பு கொண்டு போறேன்னு சொல்லி அவனும் சமாளிச்சிடுறான். கமாண்டரும் சந்தேகத்துல சோப்பை எடுத்து பிச்சு பாக்குறான். அதுல தங்கக்கட்டி இல்ல. அடுத்த சோப்பை எடுக்கும் போது, என்ன மாமா இப்படி எல்லா சோப்பையும் பிச்சுட்டீங்கன்னா எப்படி யூஸ் பண்ண முடியும்? ஓகே போன்னு அவனும் அனுப்பிடுறான். வெளியே வந்த சோப்புல இருந்த தங்கக்கட்டியெல்லாம் எடுத்து ஒரு பாக்ஸ்ல போட்டு ரயில்வே ட்ராக் பக்கத்துல குழியில போட்டு மூடி வச்சிடறான்.
சில வருஷங்கள் கழிச்சு டூப்போ மறுபடியும் அந்த குழியில இருந்த தங்கக்கட்டி எடுத்து அவ அத்தைக்கிட்டே கொடுத்துறான்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.